அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார கதையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஒரு உண்மை சம்பவத்தை, புறக்கணிப்பு எனும் அருமருந்து. ஆஸ்திரியா நாட்டைச் சேர்ந்த அவருக்கு 15 வயதாக இருக்கும்போது நான் அமெரிக்காவில் குடியேறப் போகிறேன் என்று கூறினார். அவரை பார்த்து எல்லோரும் சிரித்தனர். ஆனால் அவர் அமெரிக்காவில் குடியேறினார். பிறகு அவருக்கு 18 வயதாக இருந்தபோது நான் உலகில் மிகச் சிறந்த ஆணழகனாக வருவேன் என்று சொன்னார். அனைவரும் சிரித்தனர். ஆனால் அவர் ஆணழகன் பட்டத்தை பலமுறை வென்றார். அதன் பிறகு அவர் சினிமாவில் பெரிய ஹீரோவாக வருவேன் என்று சொல்ல அனைவரும் கைகொட்டி சிரித்தனர். ஆனால் ஹாலிவுட்டில் அவர் பெரிய ஹீரோவாகவும் ஆனார். சினிமாவில் பெரிய வீழ்ச்சி ஏற்பட்ட போது அவ்வளவுதான் என்று சிரித்தார்கள். ஆனால் வீழ்ச்சியிலிருந்து அவர் மீண்டு வந்துவிட்டார். அவருக்கு 50 வயதாக இருந்தபோது நான் கலிபோர்னியாவின் ஆளுநராகப் போகிறேன் என்று சொன்னார். எல்லோரும் அவரை பார்த்து சிரித்தார்கள். அப்போதும் அவர் கவர்னரானார். இப்படி ஒவ்வொரு ஏளனத்தையும் புறக்கணித்து அனைத்திலும் சாதித்து காட்டினார். ஆனால் அவரை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் அனைவரும் ஒரே இடத்தில்தான் இருந்தார்கள். அவரின் தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பால் அவரால் நினைத்த அனைத்தையும் சாதிக்க முடிந்தது. பிறரின் கேலி கிண்டல்களை தனது உழைப்பால் கேலி செய்த அர்னால்ட் சினிமாவில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் அவர் சூப்பர் ஹீரோதான். எனவே எதையும் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிறரின் ஏளனத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. அது அவர்களின் நோய். நம்மை பற்றியும் தன்னம்பிக்கையின் ஆற்றல் பற்றியும் அவர்களுக்கு எதுவும் தெரியாது என நினைத்து ஏளனம் செய்வர்களை புறக்கணித்து நம் உழைப்பில் கவனம் செலுத்தினால் வாழ்வில் என்றும் அர்னால்டு போல் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.